கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் நிறைய பேர்த்துக்கு ஆவியானவருடைய முக்கியத்துவம் தெரியறதே இல்லை. ஆவியானவர் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், எதற்கு அந்த ஆவியானவர் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியறதே இல்லை. ஆவியானவர் பற்றி வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர் வந்து ஒரு தேற்றரவாளன், அதாவது கம்ஃபர்டர்னு சொல்லி, அதாவது நம்மளை வந்து ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாறுறதுக்காக நம்மளை வந்து எப்பெல்லாம் நம்ம பாவத்தில் விழுகிறோமோ அப்பெல்லாம் நம்மளை வந்து தூக்கி எடுத்து இயேசு கிறிஸ்துவை போல ஒவ்வொரு நாளும் மாற்றுகிற வேலையை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்ம அவரை வந்து கடவுளாகவே நம்ம நினைக்கிறது இல்லை. ஏதோ ஆவியார்னு ஒருத்தர் சொல்கிறாங்கப்பா, அது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கோம். ஆனால் ஆவியானவர் வந்து நம்ம திரித்துவ தேவனில் மூணாவது நபராக இருக்கிறார் இல்லையா? அவர் வந்து ரொம்ப மென்மையானவர். இயேசு கிறிஸ்து அவரை பற்றி சொல்லும்போது, எனக்கு எதிராக நீங்கள் என்ன பாவம் செஞ்சாலும் நான் மன்னிச்சிருவேன், ஆனால் ஆவியானவருக்கு எதிராக செய்கிற பாவங்கள் மன்னிக்கப்படாதுன்னு சொல்கிறார். அப்படி என்ன ஆவியானவருக்கு எதிரான பாவங்கள்லாம் என்னன்னா, நம்ம இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம்னா அன்னைக்கே வந்து ஆவியானவர் நம்ம இடத்துல வந்துடுறார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த ஆவியானவரை நம்ம வாழ்வையில ஃப்ரீயாக செயல்பட விடுறோமா? நம்முடைய வாழ்க்கையில எல்லா இடத்துலையுமே வந்து அவர் சொல்றது கேட்டு நடக்கிறோமா? இல்லை சில காரியங்கள் மட்டும், சில இடத்துல மட்டும் அவர் சொல்றதை கேட்போம், சில இடத்துல அவர் சொல்றதை கேட்க மாட்டோம். எப்படி வந்து நம்ம ஒரு வீடு வச்சிருக்கிறோம், அந்த வீட்டில் வந்து நம்ம ஒரு கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்துட்டு கெஸ்ட்டுக்கிட்ட என்ன சொல்லுவான், உங்களுக்கு வந்து இது பெட்ரூமு, இது வந்து சாப்பிட்ற இடம், இது வந்து டாய்லெட், இதை தவிர மற்ற எந்த இடத்தையும் நம்ம காமிக்க மாட்டோம். அதே மாதிரி நம்ம ஆவியானவரை கூப்பிட்டுட்டு வந்து, நீங்கள் என்ன பண்ணுங்க கடவுளே, என்னோட டிவி ரூமுக்குலாம் வராதிங்க, நான் மொபைலில் என்ன பார்க்குறேன் அதுக்கெல்லாம் வராதிங்க, என் மனைவி கூட நான் எப்படி பேசுகிறேன்னு அதை பற்றி நீங்கள் கேட்காதீங்க, என் கணவன்கிட்ட நான் எப்படி பேசுகிறேன் அதை பற்றி கேட்காதீங்க, நான் வேத வாசிக்கிறேன்னா இல்லையா அதை பற்றி கேட்காதீங்க, சில காரியங்கள் இதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க, இது மட்டும் நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு இருக்கிறோமா? நம்ம ஆவியானவர் சொல்கிறத எல்லாமே கேட்கிறோமா? அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் என்ன பண்ணுறோம்னா, நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கோம். ஸோ ஆவியானவர் நம்மக்கிட்ட வந்தார்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது வந்து யோவான் 16:13 போடப்பட்டிருக்கு. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். அதாவது ஆவியானவர் என்ன பண்றாராம், சுயமா எதுவும் சொல்லலை, பிதா என்ன சொல்றாரு, இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார் இல்லையா? அதுக்கு தான் நம்ம நிறைய முதல்ல வேதத்தை தியானிக்கணும் இல்லையா? வேதத்தை தியானிக்கும் போது தான் பழைய ஏற்பாடு காலத்துல, புதிய ஏற்பாடு காலத்துலலாம் இயேசு கிறிஸ்து எப்படி கிரியை செய்தார், ஆவியானவர் எப்படி கிரியை செய்தார், எந்தெந்த இடத்துலலாம் மனிதர்கள் வந்து விழுந்தாங்க, எந்தெந்த இடத்துலலாம் கடவுள் வந்து உணர்த்தினார், இதெல்லாம் நம்ம வந்து வேதத்தை தியானிக்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். நம்ம